மக்களே வணக்கம், காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை நல்லதாய் அமைய இந்த வாரம் வந்து வேற மாதிரி இருக்க வாழ்த்துக்கள். கண்டிப்பா Bigg Bossலயும் இது ஒரு பெரியது ஒரு திருப்புமுனையான ஒரு வாரமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உடைய மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் எதிர்பாராததே எதிர்பாருங்கள் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் சொல்றதை போல ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்ற மாதிரி Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஒரு சிரிப்பொன்னு சிரிப்பாங்கல்ல, ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி இந்த சீசன்ல செஞ்சிட்டாங்க. நான் நினைச்சது வேற, ஆனா அந்த தரம் இருக்கு பாருங்க, quality of the man Vijay Sethupathi Anna. So first hats off. சரியா? அதாவது இந்த VJ Parvathy VJ Parvathy கிட்ட ஆறரை லட்சம் ரூபாவை அட்வான்ஸா வாங்கின பிஆர் கூட்டம், மீதி எவ்வளவுன்னு எனக்கு தெரியல, ஆனா ஆறரை லட்சம் ரூபா அட்வான்ஸ் சரியா வாங்கின கூட்டம். இவனுங்கெல்லாம் என்னத்தை எதிர்பார்த்தாங்க அப்படின்னா விஜே பார்வதிக்கு கைதட்டல் வரும், விஜே Parvathy எழுத்தி சேது அண்ணா பாராட்டுவாங்க, அதை வச்சு ட்ரெண்டிங் பண்ணிடலாம்னு. ஆனா நடந்தது வேற. சேது அண்ணா அதோட நடிப்புக்கும் அதோட எச்சத்தனத்துக்கும் கண்டுக்கவே இல்லை, இடம் கொடுக்கல. அதுக்கு big hats hats off to மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். அந்த அளவு நுண்ணிப்பா இந்த ஷோவை Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பார்க்குறாங்க அப்படி என்பதுதான் இதுல கிளியரா தெரிஞ்சிருக்கு. இது ஒரு விடயம் நம்ம வந்து பார்க்கலாம் டீட்டெயிலா. சரியா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த ஹோனஸ்ட் ஹோனஸ்ட் விமர்சனம், அது ஆங்கிலத்தில் வரும். சரியா? அந்த விமர்சனம்ன்றது ஆங்கிலத்தில் வரும். ஹோனஸ்ட் விமர்சனம் ஆங்கிலத்தில் போட்டுக்கொள்ளும். முன்னுக்கு ஒரு பே முன்னுக்கு ஒரு பேர் ஒன்று வரும், நாலு எழுத்து பேர் ஆங்கிலத்தில். ஒரு மாமா ஒருத்தர் கண்ணாடி போட்டுட்டு இருந்து பேசி கொண்டிருப்பார். சரியா? அந்த மாமா யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க டைட்டிலே அடிச்சதில்லை, கெட்ட பேரோட தான் வெளியில போயிருக்காங்க. அப்படி ஒரு ஹிஸ்டரி. அப்ப அந்த மாமாவிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? தரம் கெட்ட வார்த்தைகள், கேவலமான எண்ணங்கள். ஸோ அவருடைய விமர்சனமே அவர் யாரு, அவருடைய எண்ணங்கள் எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்றத வெளிச்சம் போட்டு காமிச்சுது. ஸோ இவரெல்லாம் Vijay Sethupathi அண்ணா அவர்களை பத்தி தப்பா பேசுறது தான் சிரிப்பா இருக்கு. சரி, அந்த மாமாவுக்கு மக்களோட பதில். சரிங்களா? அதாவது இப்ப மக்கள் வந்து இந்த விஜே பார்வதிக்கு வைத்த பேர் பீடை. உண்மையிலேயே இந்த Bigg Boss சீசன் நைனுக்கு ஒரு பெரிய பீடை அப்படின்னா அது இந்த VJ Parvathy அன்டவுட்லி. சரியா? ஸோ அப்போ அந்த பீடைக்கு சப்போர்ட் பண்றது எப்படி இருக்கும்? இன்னொரு பெரிய பீடையாக தான் இருக்கும். ஒரு ஒரு பீடையை இன்னொரு பீடையால தான் இப்படி வந்து ரசிக்க முடியும். சரி, அப்போ அந்த பீடை மாமாவுக்கு வந்து பதில். சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஓகே, முதலாவது வந்து சேது அண்ணாவோட சம்பவம் என்ன அப்படின்னா, வருகின்ற தகவல் வந்து விஜே பார்வதிக்கு அந்த சுகவீனம் எல்லாம் இல்லை, நடிப்பு, பக்கா நடிப்பு. அந்த அம்மா பெயிண்ட் பண்ற மாதிரி அதெல்லாம் இல்லை. அது one of the script of her.
ஆக்டிங். சரியா? இந்த VJ Parvathy என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த Bigg Bossுக்குள்ள அதுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முதலே இந்த சீசன் நைனுக்கு அது வர வரப்போகுதுன்ற ஒரு இதை வந்து போயிட்டு அப்போ அது கேட்டது போல் பக்காவாக ஸ்கிரிப்ட் போட்டிருக்கு. ஸோ இந்தந்த வாரம் அத்தனை பேரையும் டார்கெட் பண்ணணும், அவங்களோட குடும்பத்தை பர்சனல் அட்டாக் பண்ணணும், அவங்களோட தொழிலை அட்டாக் பண்ணணும், எவ்வளவு தூரம் அவங்கள அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்தணும். இது உள்ள பண்ணுறத வெளியில இதோட பிஆர் டீம் பண்ணு. ஸோ அப்போ உள்ளே இருக்கிறவங்க ஒரு டைமில் இதுவே இதுக்கு எதிராக வந்து மாற்றிடும். அப்போ இது என்ன பண்ணணும்னா விக்டிம் கார்டு, உமன் கார்டு, அப்பாவி கார்டு, ட்ராமா கார்டு, இந்த கார்டெல்லாம் நடிக்கும் பண்ணும். சரியா? இது பேசின வார்த்தைகளை போல VJ Parvathy பேசின தரம் கெட்ட வார்த்தைகள், தரம் கெட்ட செயல்கள், இதால தான் அத்தனை டாஸ்க்குமே வீணா போனது. இப்படி ஒரு கேவலமான போட்டியாளர் தமிழ்லையும் நான் பார்க்கல, தெலுங்குலையும் பார்க்கல, மலையாளத்திலையும் பார்க்கல. மொத்தம் இருபத்தி ரெண்டு சீசன்ல இங்கதான் இந்த பீடை வந்து வந்திருக்கு. ஸோ அப்ப இது வந்து இப்ப என்ன பண்ணிச்சுன்னா பக்காவா ராமா தனக்கு சுகம் இல்லாத மாதிரியும் தான் வந்து எல்லா வேலையும் பண்ற மாதிரியும் நடிச்சுது. இது ஏன் நடிச்சுன்னா வெளியே இருக்க பிஆர் டீம் வந்து போட்டானுங்க பாருங்க. ஒருத்தன் ஜூனன் ஒருத்தன் இருக்கான். Bigg Boss வரலாற்றில் VJ Parvathy ஹிஸ்டரி இருபத்தி மூணு மருத்தனம். அட மாமா பேரே, ஆ ஜூன் மாமா போன வாட்டி முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி உண்மையில ஒரு நல்ல மரியாதை வந்தது. ஆனா இப்ப நீ இதுக்கு விளக்கு பிடிக்கிறா பாரு சூன் மாமா, என்பதா தொண்ணூறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆ எல்லாம் அதுக்கு தானே, அதை நியாயமா பண்ணண்டா. ஸோ இப்படி மாமாக்கள் வந்து யூடியூப்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்கில் எல்லாம் பாருங்கள் கொடுமை நடக்குது அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? இவங்களோட P R work, day and night P R ஒர்க்குக்கு சேது அண்ணா அவர்கள் வந்து பாராட்டுவாங்க, அரங்க மதுரம் போடி கைதட்டல் போயிருக்கானுங்க. மொத்தம் பன்னெண்டு பேர் போயிருக்கானுங்க இந்த விஜா விஜய் பார்வதியோட பிஆர் டீம் கைதட்டுறது கூறதுக்கு. சேது அண்ணா அவர்கள் ஒன்றுக்குமே இடம் கொடுக்கல. அதை ஒரு பொருட்டா அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை அவர் பண்ணல. அதுக்கு மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த ஷோல ஃபர்ஸ்ட் வீக்கே ஓட்டு இல்லாம போக வேண்டிய நபர் VJ Parvathy. மூணு தடவை எவிக்ட் ஆகணும். இந்த வாரமும் எவிக்ட் எவிக்ட் டேஞ்சர்ஸ் உள்ள இருக்கிறது இந்த VJ Parvathy. ஆஃபிஷியலி அதுக்கு ஓட்டு இல்லை. அப்ப அதை எங்க வைக்கணுமோ அதை அதை அங்கங்க வச்ச மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா ஹேட்ஸ் ஆஃப். நேற்று தரமான சைலன்ஸ் சைகை. சரியா? அது எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத காமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்தது மாமா ஹோனஸ் விமர்சனம் மாமா கருப்பு கண்ணாடி போட்டிருப்பாரு. ஸோ அவர் வந்து சேது அண்ணா அவர்களா அவன் இவன் ஆ மனுஷனா அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசினாரு. நான் வந்து அந்த ஹோனஸ்ட் மாமா உங்ககிட்ட கேட்குறேன், உனக்கும் எனக்கு மரியாதை கொடுக்க தோணலை, உங்ககிட்ட கேட்குறேன், உனக்கு எத்தனை வயசு? ஆமாம்மா சொல்லு, பார்க்க ஒரு அறுபது வயசு மாதிரி இருக்கும் உனக்கு, சரியா? இல்லை அதை விட கூடயா எனக்கு தெரியல. சரி, அப்போ VJ Parvathy பண்ற எல்லா விடயமும் நீ கண்ணால பார்த்துருக்கியா? கண்ணு தெரியாம கண்ணாடி போட்டிருக்கியா? இல்லை தெரிஞ்சு என்ன கண்ணாடி போட்டிருக்க? கண் தெரியலையா? இல்லை காதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா உனக்கு? ஆ இல்லை நீ வாங்கின காசு வந்து உனக்கு அறிவையும் கண்ணையும் வாயையும் மறைக்குதா? ஸோ ஒரு இந்த இந்த ஷோ, இந்த தமிழ் மக்கள் பார்க்குற இந்த ஷோவில் கவர் போட்டு தின்னா நான் கூட இப்போ இப்பெல்லாம் சைலண்டாக தான் சொல்ல ஆற வேண்டியதாக கிடக்கு. ஏன்னா அக்கம் பக்கத்தில் வீடு இருக்குது அப்படின்ன மாதிரி. இப்போ ஆரம்பத்துலலாம் நம்ம வந்து கத்தி சொல்லிட்டோம், போக போக எனக்கே ஒரு மாதிரி இருக்குடா. ஸோ அப்போ ஒரு ஷோவில் ஒருத்தன் வந்து காமரடின்றவன் கவர் போட்டு தின்னு ஒரு டாபிக் எடுக்கிறான். இந்த பொம்பளை முப்பது வயசு பொம்பளை ரசித்து அதை வந்து பேசுது. கழுவி தின்னுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன். ஆ இப்படி ஒரு பொம்பளை பேசி வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அது தமிழ் அசிங்கப்படுத்தி, தமிழ்ன்றது என் அம்மா மாதிரிதான். அந்த தமிழில் ஒரு தமிழ் ஷோவில், அதுவும் விஜய் டிவிக்கு நான் அவ்வளோ ரெஸ்பெக்ட் வைக்கிறேன், அந்த ஒரு ஷோக்கு வந்துட்டு தராதரம் இல்லாமல் கெட்ட வார்த்தை கேவலமாக பண்ணுது இந்த பொம்பளை. ஒன்று ரெண்டு, அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லார பற்றியும் அசிங்கமாக பேசுது, யாரையும் விட்டு வைக்கல, பர்சனல் அட்டாக் பண்ணுது, அது வாண்டட்டா வந்து பண்ணுது, முத்திரை பதிக்குது, டேக் பதிக்குது, ராஜமாதா வக்ரம் செயிண்டு அப்படின்ற மாதிரி. யார் யாரும் இந்த ஷோவில் வின் பண்ணக்கூடிய நபர்களும் முதல் வாரத்துல இருந்தே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடு இந்த பொம்பளை. இது வரைக்குமே போன வாரத்தை தவிர்த்து வேற எந்த வாரத்திலையும் ஒரு டாஸ்க் முடிக்கல. அத்தனை டாஸ்க்குமே நாசமா போக காரணம் இந்த VJ Parvathy. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் தீபாவளி எபிசோடுக்கு சாப்பாடு குடிக்கக்குள்ள அந்த முட்டையை வச்சு இரட்டாத்த வார்த்தை பேசி ரசிக்கும். ரெண்டு கமருடினும் இதுவும் வந்து அந்த முட்டையை வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நிமிடங்கள் வந்து பேசி கொண்டிருக்கும் ஆபாச விடயங்கள். ஜெயிலில் அவன் தொடக்கி மேல காலை வைப்பாள், இப்படி இப்படி பண்ணுவாள். அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசிட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அது இருக்குன்னு பேசுவாள். அடுத்த நாளே போய் காமருடினுக்கு வெளியில சப்போர்ட் இல்லைன்னு தெரிஞ்சோடனே திவாகர்கிட்ட போய் வந்து காமருடின் பேட் டச் பண்ணா அப்படின்னு சொல்லுவாள். அண்ணன் சொல்லி போட்டு அண்ணன் உன்னோட திறந்த மேனியை பார்க்க ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றாள். அதுக்கப்புறம் காமருடினை கழட்டி விட்டுட்டு இப்ப சபரிக்கிட்ட வர பார்த்தாலும் செருப்படி கொடுத்துட்டாரு. அப்ப அப்புறம் அந்த ஹைஜீனிக் இல்லை, தன்னோட அழுக்கு ஆடையில வந்த தண்ணி இன்னொருத்தனோட பிரஷ் பழுத்திட்டு பிரஷ்ல படுது, அதை கண்டும் காணாம போகுது இந்த பொம்பளை. அப்ப இப்படிப்பட்ட ஒண்ணுக்கு எப்படி பார்த்தாலும் தகுதி இல்லாத ஒண்ணுக்கு இவ்வளவு அநியாயங்கள் அடுத்தவங்களை மனசு நோவ பண்ண இதுக்கு மாமா ஹோனஸ் விமர்சனம் மாமா நீ வந்து சப்போர்ட் பண்ற இந்த ஷோவை நேர்மையா நடத்துற Vijay Sethupathi அண்ணா அவர்களை பத்தி மரியாதை நம்ம பேசுற, நீயும் உள்ள உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களும் கவர் போட்டு தான் தின்னுவீங்களா? ஆ எத்தனை பேரை தின்னுவேன் கவர் போட்டு? அதான் இப்படி இது சோறு தின்னா நீ வந்து கடைசி வரைக்கும் இப்படி பேசியிருக்க மாட்டான் உன் வயசுக்கு இதுக்கு. ஆனா நீ வந்து இப்படி பண்றான்னா சத்தியமா நீ சோறு தின்றியான்னு எனக்கு டவுட்டா இருக்குடா. வந்துட்டான் நீ எல்லாம் சேது அண்ணாட கிட்ட கூட வர முடியாது, நீ பேசுற. ஆ மாமா மாமா யா யாருடா நீ எல்லாம்? ஆ? ஒரு பீடைக்கு சப்போர்ட் பண்றோம் பீடியா தான் இருப்பான்றதை காமிச்சிட்டால. நான் இத்தனை பாயிண்ட் சொன்னேன், இந்த விஜே பார்வதிக்கு தகுதி இல்லை இந்த ஷோல இருக்க, எப்பயோ வெளியில போக வேண்டியது. தகுதின்றதை நான் இது பழக்க வழக்கத்தை வச்சு தான் சொல்றேன், வேற எதையும் வச்சு இல்லை. நான் வந்து இத்தனை விடையா சொல்றேன் இது பண்ண அசிங்கங்களை பத்தி. நீ வந்து சேது அண்ணாவை பத்தி தப்பா சொன்ன, அடுத்த போட்டியாளர்களை பத்தி தப்பா சொன்ன, ஏதாவது ரீசனான ஒரு காரணம் சொல்டா. சும்மா குடிகாரன் மாதிரி கண்ணாடியை போட்டுட்டு வந்து என்ற மக்களே, அவன் மாமா இந்த ஹோனஸ் விமர்சனம் மாமாக்கு சென்ட் பண்ணி விட்டுருங்க சரியா?
நீ எல்லாம் எப்படி தான் பப்ளிக்கில் போறியோ தெரியல மாமா. கவரத்துன்றவருக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நீ எல்லாம் சேது அண்ணாவை பற்றி பேசுகிற. நன்றி மக்களே.